ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கிச்சனில் கேசரி செய்ய போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம் கேசரி எப்படி செய்யலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Eswar_Karaikudiன்னு இருக்கோம், அதை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே, வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேசரி செய்ய போகிறேன். கேசரி முந்திரி திராட்சையில் நெய்யிலே வறுத்துட்டேன். இந்த நெய் இருக்குது, நெய்யிலே வறுத்துட்டேன். அந்த நெய்யில் ரவையும் கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக வறுத்துட்டேன். ரவையும் ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஏலக்காய் இடித்து வச்சுருக்கிறேன், சரிங்களா? ஏலக்காய் இடித்து வச்சுட்டேன். இப்போ தண்ணீர் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். அப்புறங்க தண்ணீர் கொதிக்குது பாருங்கள். தண்ணீர் கொதிக்குதா? நீ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டணும். இந்த பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இந்த ரவை இருக்குது. நான் கொட்டி கிண்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ஒரு ஆள் கொட்டிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது வீடியோ எடுக்கணும் ஒரு ஆள். என்னால் ஒரு ஆள் எடுக்க முடியாது. அதனால் நான் வந்து கொட்டி கிண்டிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்கு. இந்தா கொட்டிட்டேன். கொட்டிட்டு கிண்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். அடி போடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். 2 கப்பு ரவை போட்டிருக்கிறேன். 2 கப்பு ரவை போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அடுப்பு கம்மி பண்ணணும். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். 2 கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரை. சர்க்கரை கொட்டுறோம். ஒரு கப்பே போட்டுருக்கலாம், 2 கப்பு போட்டாச்சு, பரவாயில்ல. நெய் கொஞ்சம் விடுவோம். நெய் விட்டாச்சு. நல்லா நெய் விட்டு நல்லா கிண்டிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? கட்டி படக்கூடாது, கட்டி படாமல் கிண்டிகிட்டே இருக்கணும்.
இது போடுவோம். முந்திரி திராட்சைலாம் போடுவோம். ஏலக்காயும் போடுவோம். சர்க்கரை எப்படி இருக்குன்னு தெரில, சுகர் எவ்வளோ எப்படி இருக்குன்னு தெரில. ஒரு கப்பு போட்டிருக்கிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இனிப்பாக தான் இருக்குது. ஐயோ, அதை கட்டி விட்டு போச்சு. முன்னாடியே நல்லா கிண்டி இருக்கணும். நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் ஆன் பண்ணிட்டேன். பரவாயில்ல, நெய் கொஞ்சம் விடுவோம். இனிப்பு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். இனிப்பு தெரியல எப்படி இருக்குன்னு. இனிப்பு போதும்னு நினைக்கிறேன். பாருங்க, கிச்சனில் எல்லாம் சமைச்சிட்டு நிற்கிறாங்க. ஏ நேபாளி, இன்னைக்கு கிச்சனில் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏன்னா எல்லோரும் எல்லாம் லீவு தானே. சுகர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சுகரை போட்டுக்கிறோம். எல்லாம் லீவு தானே, அதனால் எல்லாம் வெளியில் போயிருக்காங்க, மக்காவுக்கு போயிருக்காங்க. அதனால் நாங்கள் தான் இப்போ சமைச்சிட்டு நிற்கிறோம்.
இங்கே ஒரு பக்கம் பிரியாணி ஆக்கிட்டு இருக்காங்க, வெஜிடபிள் எல்லாம். கேசரி கிண்டியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். பேச்சுலர் கேசரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Eswar Karaikudi அப்படின்னு இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேசரி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுத்துட்டு இந்த இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் எனக்கு சாப்பிட்றதுக்கு. அது ஃப்ரெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், கொடுக்கணும். அவ்வளோ சூடாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. இருக்குது. ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும், எடுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு சாப்பிட்டாச்சு, ஆசைப்பட்டது செஞ்சு சாப்பிட்டாச்சு.